உன் பொண்ணு அசோசியேஷன் செக்ரட்டரி எலெக்ஷன்ல எனக்கு போட்டியா நிக்க போறாளாம். அதுல அவ நிக்க கூடாது.
சரிம்மா, கண்டிப்பாக சொல்கிறேம்மா. பிரச்சனை எதுவும் வேண்டாம். பக்குவமாக அவகிட்ட எடுத்து சொல்கிறேம்மா.
ஆ, அது.
மேடம், ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
ஆ,
போன்ல யாரு?
பொன்னி எலெக்ஷன்ல நிக்க மாட்டா பூஜா. இப்போதைக்கு உனக்கு இது மட்டும் போதும். ம்?
வேலுச்சாமியா? வேலுச்சாமி கிட்ட இவங்களுக்கு என்ன பேச்சு? புதுசா இருக்கு.
சொப்பப்பாப்பா, என்ன வெயில்! நம்ம ஊரே தேவையில்லை போல இருக்கே. சோ ஐசம்மா, நீங்க தானா? என்ன இந்த பக்கம்?
இப்பதான் கடைக்கு வந்தேன். நீ மார்க்கெட் போயிருக்கேன்னு சொன்னாங்க. எப்படியோ மாங்கு மாங்குன்னு வெயில்ல சுமந்துட்டு வருவேன்னு நல்லாவே தெரியும். அதனாலதான் உன்னை வண்டியில கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
இதெல்லாம் ஒரு சுமையா ஐசம்மா? எங்க ஊர்ல இதை விட பெரிய மூட்டையெல்லாம் முதுகுல தூக்கிக்கிட்டு சந்தையில இருந்து நடந்தே வருவோம்ல.
உங்க ஊர்ல வேணா அப்படி பண்ணு, இங்கெல்லாம் ஒன்னும் அப்படி பண்ண வேண்டாம். ஒன்னு வண்டிய வாங்கிட்டு போ, இல்லனா ஆட்டோல கொண்டு வா. இப்படிலாம் சுமந்துட்டு இருக்க வேணாம் சின்ன தம்பி.
ஐசம்மா, சின்னதா வியாபாரம் பண்ணும்போது சுமைக்கு கூலி, வண்டிக்கு வாடகைன்னு கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கையில காசே மிஞ்சாது. எந்த வேலையெல்லாம் நம்மளால பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்மளே செஞ்சிடணுமா? அப்படின்னா தானே நிறைய சம்பாதிக்க முடியும்.
ஹலோ ஹலோ, அப்படிலாம் கஷ்டப்பட்டு யாரும் பணம் சம்பாதிக்க வேண்டாம். வர கஸ்டமர்ஸ்க்கு நல்ல டேஸ்டான ஹைஜீனிக்கான ஃபுட்டை கொடுத்து நல்ல கடனை நேம் கிரியேட் பண்ணா போதும், பணம்லாம் தானா வந்து சேரும். சரி ஓகே, முதல்ல இந்த பேக்கெல்லாம் வண்டியில ஏத்திட்டு நீ வந்து உட்காரு வா.
எது பைக்லையா? நானா?
ஏன்?
இல்ல, இந்த லேடிஸ் ஓட்டுற வண்டியிலலாம் உட்காந்து நமக்கு பழக்கம் இல்லை ஐசம்மா.
சரி ஓகே, அப்ப நீ ஓட்டு, நான் உட்காந்துக்கிறேன்.
ஐயையோ, எனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாதே.
சின்ன தம்பி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்கிற, அப்புறம் நான் ஓட்டுற வண்டிலையும் உட்கார மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஒண்ணு பண்ணுங்க, இந்த பையன் மட்டும் எடுத்துட்டு முன்னாடி போங்க, நான் நடந்தே வந்துடுறேம்மா.
இப்ப நீ உத வாங்க போற. ஒழுங்கா வண்டியில ஏறி உட்கார போறியா இல்லையா?
ஐசம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு. நான் எப்படிம்மா வண்டியில உங்க பின்னாடி உட்காந்துட்டு வர முடியும்? எனக்கு இந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை ஐசம்மா.
பொண்ணுங்க ஆம்பளைங்க பின்னாடி உட்காரலாம், ஆனா ஆம்பளைங்க பொண்ணுங்க பின்னாடி உட்காரக்கூடாதா? என்ன நியாயம் சின்ன தம்பி இதெல்லாம்? நீ கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்கிறதுனால உன்னை விடுறேன். வேற யாராவது இத சொல்லியிருந்தா பிச்சிருப்பேன். வா, பேசாம உட்காரு, வா.
இல்ல ஐசம்மா, எனக்கு பழக்கமே இல்லை.
இப்ப நீ உட்கார போறியா இல்லையா? நீ ஏறு, வா,
சரிம்மா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, உட்கார்றேன்.
உட்காரு.
ம். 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 ம்.
ஏய் சின்ன தம்பி, ஏன் இப்படி உட்கார்ற? இந்த பக்கம் திரும்பி உட்காரு.
இல்ல ஐசம்மா, நான் இப்படியே உட்காந்துக்கிறேன், நீங்க போங்க.
ஐயோ, உன்னெல்லாம் பாட்டி திட்டுறது கரெக்ட் தான். நீ காலத்துக்கும் கிராமத்துக்காரனாவே இருந்துக்கோ.
நான் அப்படியே இருந்துக்கிறேம்மா, நீங்க போங்க.
ச்சே, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
<laughs> ஒரு பொண்ணு பின்னாடி எப்படி உட்காந்துட்டு போறான் பாரு.
Dora comedy piece.
மெதுவா மெதுவாம்மா.
சின்ன தம்பி இறங்கு.
என்னாச்சுமா?
நீ பண்ற காரியத்தினால உன்னால எனக்கு மானம் போது. இப்ப நீ நேரா உட்கார போறியா இல்லையா?
ஐசம்மா, ஒரு லேடிஸ் பின்னாடி நான் எப்படிம்மா உட்காருவேன்?
ஐயோ, நான் லேடிஸே இல்ல ஜென்ஸ்ன்னு நினைச்சுக்கோ. உட்காரு முதல்ல. வா, உட்காரு,
சொன்னா கேட்க போறீங்க, உட்காருவோம்.
உட்காரு.
ம்.
இது முதல்ல எடுக்கிறியா?
ஆ ஆ இருக்கட்டுமே.
எடு. போலாமா?
சரிம்மா.
நல்லா உட்காந்துட்டியா?
போலாமா.
ஏ.
பார்த்து போங்கம்மா.
பொன்னி பொன்னின்னு எல்லாரும் தூக்கி வச்சு ஆடுறீங்கல்ல, நீங்க எல்லாரும் அதை நிறுத்துற மாதிரி படிப்படியா ஒவ்வொன்னா ஆரம்பிக்க போறேன். இந்த குடும்பத்துல சந்தோஷமே இல்லாம போகும்.
ஆ சொல்லுங்க.
மாப்பிள்ள தனியாக இருக்கீங்களா மாப்பிள்ள? கொஞ்சம் பேசலாமா?
ஆ தனியாக தான் இருக்கேன், சொல்லுங்க.
மறுபடியும் மறுபடியும் இது விஷயமா எப்படி உங்ககிட்ட பேசுறதுன்னு எனக்கு தெரியல மாப்பிள்ள.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
என் மனசு கேட்காம என் பொண்ணு மலர போய் பார்த்த மாப்பிள்ள. கோவப்படாதீங்க மாப்பிள்ள, தப்பு தான். அவளும் என் பொண்ணு தான் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை பார்த்து பேசுனா என்னங்கிற ஒரு ஆசை தான், வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
இங்கே பாருங்க, உங்கள் மேலே கோவப்படுறதுக்கோ உங்களை திட்டுறதுக்கோ நான் இப்போ தயாராக இல்லை. செஞ்சது தப்புன்னு உங்களுக்கே தோணி இருக்கணும்.
உண்மைதான் மாப்பிள்ள, நீங்கள் கோவப்பட்டால் கூட நான் அதை தப்பாக எடுத்துக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. வரிவட்ட பிரச்சனையில் பொன்னியோட அவ்வளவு சண்டை போட்டு போன மாயாவை இல்லை மலரை கொஞ்சமாவது சமாதானப்படுத்தலான்னு தான் போனேன். ஆனால் போனதே தப்புங்கிற அளவுக்கு அவள் நடந்துக்கிட்டான். என்ன அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், அதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால்
சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
என் மேலே அவளுக்கு இருக்கிற கோபத்தை விடவும் பல மடங்கு பொன்னி மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் வச்சிருக்கிறா மாப்பிள்ள. தொடர்ந்து பொண்ணுகிட்ட தோத்து தோத்து ஒரு மாதிரி வெறி ஆயிட்டா மாப்பிள்ள அவ. புதுசாக பொன்னி அசோசியேஷன் எலெக்ஷனில் செக்ரட்டரியாக நிற்க போகிறாங்கிற விஷயம் மறுபடியும் அவ கோவத்தை பெருசாக தூண்டி விட்டுருக்கு மாப்பிள்ள.
பொன்னி எலெக்ஷனில் நிற்கிறாளா?
ஆமாம் மாப்பிள்ள, உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு முந்திய அவளுக்கு எப்படி இந்த விஷயமெல்லாம் தெரியுதுன்னு எனக்கே புரியல. நேரில் போனப்போ என் மேலே அவ்வளோ கோவப்பட்டாவா, எனக்கு ஃபோன் பண்ணி வேற எச்சரிக்கிறா மாப்பிள்ள. என்னதான் அவளை ஒதுக்கி வச்சாலும் அவளும் எனக்கு பொண்ணு தானே மாப்பிள்ள. எலெக்ஷனில் பொன்னி நின்னா எந்த உச்சத்துக்கும் போய் தொல்லை உடுப்பேன்னு சொல்கிறா மாப்பிள்ள அவ.
அதுக்கு
பொன்னிய இந்த எலெக்ஷனில் நிற்க வேண்டான்னு நீங்கள் தான் சொல்லணும் மாப்பிள்ள. மாப்பிள்ள கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் மாப்பிள்ள. அப்புறம் தயவு செஞ்சு இந்த உதவியை மட்டும் எனக்காக பண்ணுங்க மாப்பிள்ள.
சின்ன தம்பி, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு கால் வருது, அட்டன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
பேசிட்டு போலாம்.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா
சோப்பா
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
என்ன வெயிலுடா சாமி.
தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா. அம்மா எனக்கு கண் இல்லை, தர்மம் பண்ணுங்க அம்மா. அம்மா தர்மம் பண்ணுங்க ஐயா. ஐயா தர்மம் போடுங்க ஐயா. அம்மா தர்மம் போடுங்க அம்மா. அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா. ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா. ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா தர்மம் போடுங்கம்மா.
டேய் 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 டேய்
சரி, ஒரு நிமிஷம், நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
தர்மம் போடுங்கம்மா. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லையே.
கண்ணு தெரியாத பாட்டிக்கிட்ட இருந்து காசை திருடி பாக்கெட்ல போட்டுட்டு இருக்க.
என் பணம் பணம் பணத்தை காணோம். ஐயோ என் பணத்தை காணோம்.
வெக்கமா இல்ல உனக்கு?
நான் ஒன்றும் எடுக்கலையே.
ஏய் காசு எடு முதல்ல.
எந்த காசு?
எடுறா முதல்ல. நான் பார்த்தேங்கிறேன், எடுறா முதல்ல.
ஏங்க, நான் ஒன்றும் எடுக்கலைங்க.
ஐயா பிச்சை எடுத்த காசையா அது? ஐயா ஐயா நல்லா இருப்ப, போட்டுட்டு போய்யா, ஏமாத்தாத ஐயா.
ஏய் காசு எடுறா, எடுறா காசை. ஏங்க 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 யாராச்சும் வாங்குங்க இங்க.
ஐயா என் காசு, என் பணத்தை காணோம் ஐயா.
ஏங்க காசை திருடிட்டாங்க. ஏங்க ஏங்க ஏய் ஏய்
ஏய்.
ஐயோ என் பணம், ஐயோ என் பணம்மா.
ஏய் நில்றா. ஏய் ஏய் ஓடாதடா, நில்றா. ஏய்.
அப்பா பிச்சை எடுத்த காசுப்பா, என்னை ஏமாத்தாதப்பா. இதுல தான் சாப்பிடணும் ஐயா. ஐயா
சூர்யா, பாட்டியம்மா சோஷியல் மீடியால வீடியோ போட்டது நல்லா ரீச் ஆயிடுச்சு போல இருக்கு.
இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஃபோன் பண்ணி கடையை பத்தி விசாரிச்சுட்டே இருக்காங்க. ஹோம் டெலிவரிலாம் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க சூர்யா.
பிஸ்னஸ் அதிகமாகணும் தானே பவித்ரா ஆசைப்பட்டோம். டோர் டெலிவரிலாம் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பண்ணுவோம்.
ம்.
பார்த்து.
அம்மா, 6 வல்லார தோசை கட்டிக்கிடுமா?
சரிங்க சரிங்க, இதோ கட்டிடுறேண்ணா.
வல்லார தோசை ஒரு 4 பார்சல், தூதுவளை தோசை ஒரு 4 பார்சல்.
ஒரு நிமிஷங்க. இதோ பாட்டி. பாட்டி கொஞ்சம் சீக்கிரம் பாட்டி, எல்லாரும் வெயிட் பண்றாங்க.
என்னம்மா பண்றது, ஒரு ஸ்டவ் ஒரு கல்லு தானே இருக்கு. இன்னொரு 5 நிமிஷம்.
என்னம்மா ரொம்ப நேரம் ஆகுது?
அம்மா ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்?
ஆண்டி, இதுல ஒரு தோசை வைங்க.
பேமெண்ட் எப்படி?
அதை ஸ்கேன் பண்ணி போட்டுருங்க.
பாட்டி
சீக்கிரம் ஆண்டி.
சீக்கிரம் பண்ணிட்டு இருக்காங்க.
வேற ஏதாவது வேணுமா? அவங்க வல்லார தோசை கேட்டாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாட்டி.
என்னவோ ஒரு நிமிஷம்,
2 நிமிஷம்
இரு பார்க்கலாம். ஏங்க, ஒரே ஒரு தோசைக்கல்ல வச்சுட்டா சோஷியல் மீடியால வீடியோ போட்டீங்க? சோஷியல் மீடியால வீடியோ போட்டா கூட்டத்துக்கு மேல கூட்டம் வந்துருவாங்க. எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
அக்கா சமாளிச்சிருவோம்க்கா அதெல்லாம்.
அக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 நிமிஷம் உடனே முடிச்சிருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இங்க டேஸ்ட் நல்லா இருக்கும் தான் இவ்ளோ தூரம் வந்திருக்கோம். இங்க வந்தா வெயிட் பண்ண வைக்கிறீங்களே.
ஏப்பா தூதுவளை தோசை தர முடியுமா தர முடியாதாப்பா? ஏப்பா வல்லார தோசை தர முடியுமா தர முடியாதாப்பா?
அக்கா ஒரு 10 நிமிஷம்க்கா, அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்.
என்னப்பா நீ எவ்வளவு நேரமா நின்னுகிட்டு இருக்கோம்?
அக்கா
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அக்கா
அக்கா முடிஞ்சிருச்சுக்கா, சாப்பிட்டு போங்கக்கா.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அக்கா ஒரு 5 நிமிஷம்க்கா.
அக்கா
இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? தோசையும் வேணாம் ஒண்ணு வேணாம், வாங்க போலாம்.
ஒரு 2 நிமிஷம்.
ஒரே ஒரு தோசை தவாவை வச்சுக்கிட்டு விளம்பரத்தை மட்டும் பண்ணிட்டாங்க. கஸ்டமருங்களை இப்படி காக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணி விளங்குன மாதிரி தான். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தா நம்மள தான் சொல்லணும். வாங்க.
என்ன பண்றது சூர்யா?
நம்ம இவ்வளவு கூட்டம் வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. பவித்ரா, நம்ம தெருமுனையில ஒரு டிஃபன் கடை இருக்குல்ல, அங்க ஒரு பெரிய தோசைக்கல் இருக்கு. அந்த கடை இப்போ மூடிதான் இருக்கு. நான் வேணா அந்த ஓனர் கிட்ட போய் தோசைகளை கேட்டு பார்க்கறேன். நீ கொஞ்ச நேரம் கடையை பார்த்துக்கிறியா?
சரி சூர்யா.
இதை பாரு, புது ஆர்டர் இப்போதைக்கு எதுவும் எடுக்காத. வெயிட் பண்றவங்களுக்கு முதல்ல கொடுத்து முடிச்சிருங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
சரி ஆண்டி, நீங்க கொஞ்சம் நிதானமா பொறுமையா பதட்டப்படாம சுடுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வா, நாங்க பாத்துக்கிறோம். நீ போயிட்டு வா போ.
ஓகே ஓகே ஆண்டி, பவித்ரா பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன். அக்கா ஒரே நிமிஷம்.
டேய் நில்றா, டேய் நில்றா, மவனே உன்னை அடிச்சு பிச்சிருவேன்டா, நில்றா.
டேய் நில்றா நில்றா, பணம் தேடுறா, பணம் தேடுறா, அடிச்சுன்னு வச்சுக்க, பணம் தேடுறா, இருறா, சொல்லிக்கிட்டே இருக்கேன், இருறா பணத்தை.
எந்த பணம்? கையேறா.
டேய் எடுறா, அந்த பாட்டிக்கிட்ட புடுங்கின ஒவ்வொரு ரூபாயும் எடுறா முதல்ல.
என்கிட்ட இல்லை.
இப்ப எடுக்க போறியா இல்லையாடா? எடுறா முதல்ல, கொன்றுவண்டா உன்ன. எடுறா காசு எடுறா, எங்கடா வச்சிருக்க?
யோ என்னையா பட்ட பகல்ல கிட்ட காசு அடிச்சு போடுங்கிறான், யாரும் கேட்க மாட்டீங்களா?
ஏய் பேச்ச மாத்தாம ஒழுங்கா பணம் தேடுறா.
பணம் எந்த சார் அது?
சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
யோ யோ, இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ஐயா. இந்த காசு நான் உழைச்ச காசு சார்.
டேய் என்னடா நடிக்கிற? அவ்வளவுதான் உனக்கு.
இதை எடுத்துன்னு போய் கொடுத்தாதான் எனக்கு சாப்பாடு போடுவாங்க ஐயா.
டேய் இந்த காசை வச்சா சோறு சாப்பிடுற, வெக்கமா இல்ல உனக்கு? சொல்றா டேய்.
டேய் திருட்டு ராஸ்கல், நட்ட நடு ரோட்ல வச்சு அராஜகமா பண்ணிட்டு இருக்க.
என்ன ஏன் சார் அடிக்கிறீங்க? சார் நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க சார். அவன் தான் சார் திருடன்.
சார் உங்க கண்ணு முன்னாடியே அநியாயம் பண்ணிட்டு அப்படியே மாத்தி பேசுறான் பாருங்க சார்.
அவன் பேசுனா அதை அப்படியே நம்புறதுக்கு நான் என்ன பைத்தியமா? டேய், ஒழுங்கு மரியாதை அந்த பணத்தை குடுறா. ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிப்பான், அதை நோக்காம புடுங்கிட்டு போயிருவேனே, குடுறாத.
சார் நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க சார். ரோட்ல கண்ணு தெரியாம பிச்சை எடுத்துட்டு இருந்த அம்மா கிட்ட இருந்து காசை திருடிட்டு வந்தது அவன் சார். அவன்கிட்ட இருந்து அதை வாங்கி கொடுக்கறது தான் சார் இவ்வளவு தூரம் துரத்திட்டு வந்தேன்.
சார் பொய் சொல்றான் சார், பட்டமா பொய் சொல்றான் சார்.
டேய் ஒரே நிமிஷத்துல பேச்ச மாத்தாதடா.
டேய், திருட்டு பசங்க மூஞ்செல்லாம் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன்டா, குடுறா அந்த பணத்தை.
சார் புரிஞ்சுக்கோங்க சார்.
டேய், போய் பேசக்கூடாது. அவன் பாக்கெட்ல இருந்து உருவி எடுக்கிறத நான் கண்ணால பார்த்தேன். ஒழுங்கு மரியாதை கூட வந்துட்டேன்.
சார் நீங்க மறுபடியும் தப்பா நினைக்கிறீங்க சார். அவன் தான் சார் திருடன்.
டேய், மறுபடி மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டு இருந்த உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுவேன். ஏன்டா ஆண்டவன் உன்னை நல்லா தானடா படைச்சிருக்கான். நல்லா உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே? உழைச்சி சம்பாதிக்க வக்கீல்னா போய் பிச்சை எடுக்க வேண்டியதானே? ஏன்டா இப்படி புடுங்கி சாப்பிட்ற? குடுறா விடுறாங்கிற.
சார் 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 sir விடுங்க சார், வேணாம் சார், விடுங்க சார்.
டேய் விட்றா.
சார்
ஏன் எவ்வளோ அப்பாவியா இருக்க? ஜாக்கிரதையா வச்சுக்க. இந்தா.
ரொம்ப நன்றி சார், நீங்க தெய்வம் சார்.
ஆ.
டேய் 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 நில்றா.
டேய், திரும்ப துரத்திட்டு போற ராஸ்கல்.
சார் நடிக்கிறான் சார்.
பேசுனா தொலைச்சிரும், போட.
சார் நான் இப்பவும் சொல்றேன், நீங்க நல்லது பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு கெட்டவனுக்கு துணை போறீங்க சார். இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை சார்.
டேய், பண்ற திருட்டுத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு நீதி நேர்மை நியாயம்னு பேசிட்டு இருக்கியா?
சார்
ஓங்கி விட்டனா போட. வண்டிடு.
ஏய் எப்பா,
இந்த மாதிரி மனசு விட்டு சிரிச்சு பேசி ரொம்ப நாள் ஆச்சுல.
ஏய் உண்மைதாண்டி. எவ்வளவுதான் கேப் வந்தாலும் மனசுக்கு நெருக்கமானவங்களை சந்திச்சு பேசுறப்ப வர சந்தோஷம் இருக்கே, அது எப்பவுமே வேல்யூ தான்.
உண்மைதான்.
ஆமா, ஹவுஸ் சந்துரு மேரேஜ் லைஃப் எப்படிதான் போகுது?
என்னடி எப்படிதான் போகுதுன்னு இழுக்கிற?
ஆமாண்டி, எதிர்பாராத கல்யாணம், கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஆளோட. அதனாலதான் ஒரு டவுட்டோட கேட்டேன்.
உன் டவுட்டு ரொம்ப ரொம்ப கரெக்டு தான். அதை விடு, இப்போ என்ன நல்லா ஒத்து பாரு. எப்படி இருக்கேன்? என்னடி?
ஏய் இப்பதாண்டி பாக்குறேன், ரொம்ப அழகாயிட்டடி. காதல்ல இருக்கும்போது வர்றது ஒரு அழகு, கல்யாணத்துக்கு பின்னாடி சந்தோஷத்துல வர்றது இன்னொரு அழகு. உனக்கு இப்ப அந்த ரெண்டு அழகுமே ஒன்னா வந்த மாதிரி இருக்குடி.
ஏய் சும்மா.
ஏய் உண்மையை தாண்டி சொல்றேன்.
100% ட்ரூ தாண்டி. அம்மா, அது எப்படி உன் லைஃப்ல லவ்வும் இல்ல கல்யாணமும் ஆகல, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்ட் மாதிரி பேசுற?
ஏய் உன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கத்துக்கிறது தான்.
ஓஹோ.
ஏன்னா அவ்வளோ கலாட்டெல்லாம் நடந்த கல்யாணமாச்சே, இன்னும் சண்டை சச்சரவெல்லாம் ஓஞ்சிருக்காதுன்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். பட் ஏய் இந்த முகத்துல உன் சண்டையெல்லாம் ஓஞ்சு மிதமிஞ்சின காதல் நல்லாவே தெரியுதுடி.
பரவாயில்லையே, டாக்டரேட் பண்ணணும்னு கனவோட சுத்துற உனக்கு இந்த காதல் பத்தியெல்லாம் பேச தெரியுதேடி.
நான் ஒன்னும் மிஷின் இல்ல, நானும் மனுஷி தாண்டி.
ஓஹோ, அப்படியா?
அப்படிதான்.
நீ சொன்ன மாதிரி சண்டை சச்சரவெல்லாம் முதல்ல இல்லாம இல்ல, ஆனா எல்லாமே ஒரு ஏற்காடு ட்ரிப்ல காணாம போயிடுச்சு. Chandru is very great.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸ்வேதா. இந்த சந்தோஷம் இன்னும் டபுளாவும் ட்ரிபிளாவும் மாறணும்னா நீ உடனடியா குழந்தை குட்டின்னு பெத்துக்கிட்டு இன்னும் நல்லா செட்டில் ஆகணும், ஓகேவா?
ஐயோ, நீ மட்டும் இல்ல, என் வீட்ல அத்தை வீட்ல சந்துருன்னு எல்லாருமே இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏய் லைஃப்ல அடுத்த ஸ்டேஜே அதுதானடி.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏய் கிளம்பணுமா?
டைம் ஆச்சுடி, நான் கிளம்புறேன்.
சரி
பாய். சரி,
சரிடி,
நான் வரேன்.
போயிட்டு வா. Okay பாய்.
பாய்.